காக்கும் வல்ல மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று அசாதாரணமான கர்த்தரை நாம் அறிவோமா என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். சமீபத்தில் நான் ஒரு கட்டுரையை படித்தேன். அதில் ஐரோப்பாவில் எடுக்கப்பட்ட ஒரு விரைவான கருத்து கணிப்பை பற்றி பேசப்பட்டது. அந்த கேள்வி கர்த்தரை பற்றியது. கேள்வி இதுதான்: உங்களை உருவாக்கிய மற்றும் மனித மனதின் நம்ப முடியாத அற்புதங்களை செய்வதன் மூலம் உங்கள் வரலாற்றின் போக்கை மாற்றுவதற்காக மனித வாழ்க்கையில் தலையிட்ட ஒரு கர்த்தரை நீங்கள் நம்புகிறீர்களா? இந்த கேள்விக்கான பதில் இல்லை என்றுதான் வந்தது. அந்த கணிப்பில் அநேகர் அப்படி ஒரு தேவனை நாம் நம்பவில்லை என்று கூறினர். நாம் விரும்பும் வாழ்க்கையை வாழ அனுமதிக்கும் ஒரு சாதாரண கடவுளையே நாம் நம்புகிறோம். நமக்கு பிரியமான வாழ்க்கை வாழும் போது அவர் பின்னணியில் இருக்கிறார் என்று கூறினர். அதிர்ஷ்டவசமாக வேத வசனங்கள் நமக்கு ஒரு சாதாரண தேவனை முன்வைக்கவில்லை. மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்று லூக்கா கூறுகிறார். லூக்கா பதினெட்டு இருபத்தி ஏழாவது வசனம். இந்த சத்தியம் இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாராலும் கற்பிக்கப்படவில்லை. ஏசாயா என்ற தீர்க்கதரிசி தனது வாழ்நாளில் வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்லுகிற இந்த கர்த்தர் மிகவும் அற்புதமானவர் என்பதை உணர்ந்தார். ஏசாயா அறுபத்தி ஆறாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். புதிய ஏற்பாட்டில் நாம் சந்திக்கும் இயேசு கிறிஸ்து ஒரு வரையறையுடைய மனிதனாக வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு பாவத்தின் பாரத்தை சிலுவையில் சுமந்து நம்முடைய ஸ்தானத்தில் மரித்து மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்து உயிர்த்தெழுந்த ஜீவனுக்கு உத்தரவாதம் அளிக்கும் முதல் பலனாக மாறி நமக்கு நித்திய ஜீவனை உறுதி செய்த பின்னர் பிதாவிடம் திரும்பினார். இந்த தேவன் சாதாரண தேவன் அல்ல என்று நான் நம்புகிறேன். இந்த தெய்வீக சத்தியம் அனைத்தும் அப்போஸ்தலர் பவுலால் அவரது அற்புதமான ஜெபத்தில் வழங்கப்படுகிறது. இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிய விரும்புகிறேன் என்று பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் அவர் கூறுவதை காணலாம். இருபத்தி ஏழு ஆண்டுகள் தேவனுக்கு சேவை செய்த பிறகும் கர்த்தர் தன்னை அவருக்கு இன்னும் அதிகமாக வெளிப்படுத்த வேண்டும் என்ற ஆசை எவ்வளவு பெரியது. இந்த தேவனை தேடி கண்டடைய நமக்கு நித்தியம் தேவை. நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் அவரை தேடி அடையவும் இறுதியாக வேறு எந்த மதத்திலும் இல்லாத உயிர்த்தெழுந்த வாழ்க்கையை அடையவும் நமக்கு உதவுவாராக. ஒரு பொருத்தமான கேள்வியை கேட்டு நான் முடிக்கிறேன். ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தம்மை வெளிப்படுத்தின வேதாகமத்தின் தேவனை நீங்கள் உண்மையிலேயே அறிந்திருக்கிறீர்களா? பரலோகத்தில் உள்ள தனது பிதாவிடம் நம்மை அழைத்து செல்ல அவர் மிக விரைவில் வருகிறார். மாரநாதா.
வானங்களையும் அதன் சேனைகளையும் உண்டாக்கிய நீரொருவரே கர்த்தர். பூமியையும் அதில் உள்ளவைகளும் உண்டாக்கிய நீரொருவரே கர்த்தர். சமுத்திரமும் அதில் உள்ளவைகளும் காப்பாற்றும் நீர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே, நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே. சாவாமையுள்ளவர் அவர் ஒருவரே, சர்வத்தை ஆள்பவர் அவர் ஒருவரே. சாவாமையுள்ளவர் அவர் ஒருவரே, சர்வத்தை ஆள்பவர் அவர் ஒருவரே. வானம் படைத்தவர், இந்த பூமி படைத்தவர், நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைத்தவர். வானம் படைத்தவர், இந்த பூமி படைத்தவர், நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைத்தவர். நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே, நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே கர்த்தர், நீரொருவரே.